மக்களே, நான் உங்கள் எம்பி. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான poosanikai kootu தான் செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு போட்டு தான் இன்றைக்கி வந்து poosanikai kootu வந்து செய்ய போகிறோம். கடலைப்பருப்பை ஒரு குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து எடுத்துக்கோங்க. பூசணிக்காயை இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பீஸாக தோலை சீவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு கடாயில் போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக சும்மா லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சும்மா லைட்டாக எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெய் வந்து சூடானதும் கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் காஞ்ச காஞ்ச மிளகாய் வந்து ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகா வந்து வணங்கினதும் poosanikai வந்து சேர்த்துக்கோங்க. Poosanikai சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி மட்டும் எண்ணெயோடு விட்டுக்கோங்க. பெரட்டி விட்ட உடனே சாம்பார் தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா இப்படி பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்ட உடனே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. Poosanikai வந்து நல்லா வேகட்டும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் இந்த பூசணிக்காயை நல்லா வே வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், பூ poosanikai வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வே குக்கரில் வேக வச்ச கடலைப்பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். வேக வச்ச கடலைப்பருப்பை வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா கு பருப்பு வேக வச்ச குக்கரவே வந்து வாஷ் பண்ணி கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு கொதி ம மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், அப்படியே ஒரு ரெண்டு கொதி நல்லா தக தகன்னு சூப்பராக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சுட சுட சாதத்தோடு இதை வச்சு நம்ம அப்படியே சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். கடைசியில் லாஸ்ட்டாக குழம்புக்கு தே கூட்டுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம் மக்களே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஒரு இது மாதிரி ஒரு சூப்பராக சிம்பிளாக Poosanikai kootu வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.